இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 2023 அன்று நடைபெறும், அதாவது 20/12/2023 அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, அதாவது மனிதன் இப்படித்தான் வாழணும்னா அந்த மேஷராசிக்கார பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு என்னென்ன ஒரு காலகட்டத்திலும் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் பார்த்தோன்னா இந்த sani peyarchi பலாபலன்கள் மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன். நடைபெறப்போது இந்த 2023 20/12/2023 புதன்கிழமை அன்று நடைபெறும் sani peyarchi மகா sani peyarchi என்று தான் சொல்லணும். ஐயா, உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மனுஷன் சொல்லணும்னா ஒரே வார்த்தை, ரொம்ப இடர்பாடுகளை சிக்கிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும் மேஷராசிக்காரர் மொத்த பேருக்குமே அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீங்கள் 2023 முடியும் தருவாயில் ரிலீஃப் என்பதுதான் சொல்லணும். நாம் ரிலீஃப் ஆயிடுறோம் ஐயா, எல்லா பிரச்சனையிலேருந்து வெளிவருகிறோம் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த sani peyarchi மகா sani peyarchi என்று தான் உங்களுக்கு இந்த வாக்கியப்படி நடைபெறுறதும் நல்லது தான். திருநள்ளாறில் நடைபெறும் சனிப்பெயர்ச்சியும் மகா சனிப்பெயர்ச்சின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வாக்கியப்படி தான் கோயில்களில் அர்ச்சனை செய்யப்படுகிறது, இறைவனுக்கு பூஜனை செய்யப்படுகிறது. ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக நாம் நோட் பண்ணுவோம். திருக்கணிதம் என்பது மனிதனுக்கு தான் இல்லைன்னு சொல்லலை. வாக்கியப்படி திருநள்ளாறு sani peyarchi என்றால் அது வாக்கியப்படி தான் நடைபெறுகின்றது. புதன்கிழமை முதல் 2.5 ஆண்டுகள் இறைவன் உங்களுக்கு அருள்பாலிக்கு ரெடி ஆகிட்டாருங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாருங்க. ஒரே வார்த்தை சொல்லலாம், இனிமேல் தொந்தரவு என்பது நம்மளுக்கு வாழ்வில் வராது என்பது முதல்ல நாம் எழுதிக்கணும். இந்த பன்னெண்டாம் மாதம் 20 தேதிக்கிருந்து நம்மளுக்கு ரிலீஃபல் ரிலீஃபல் ரிலீஃபல். அப்பா, ஒரு பெரும் மூச்சை விட்டு கொள்ளுங்கள். ஏன்னா ஏற்கனவே கடுமையான சோதனைகளை தாங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும், ஒன்றாம் பாதம் முடிய 3 பேருமே கடுமையான தாக்கத்தை அனுபவித்துறாங்க. அந்த 2023 அவங்கள பிரட்டி கூட போட்டுடுச்சு. ஜென்மகுரு இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து, ஏன்னா sani peyarchi மட்டும் ஒரு பாதகத்தை சொல்ல முடியாது. அவங்களுக்கு நடைபெறக்கூடிய சூழ்நிலையும் எடுத்து சொன்னால்தான் அவங்களுக்கு சரியான முறையில் புரியும். எல்லாம் கடந்து செல்கின்றது என்று தான் சொல்லலாம். ஏன்னா ஜென்மகுரு கூட நம்மளுக்கு விலக தான் போகுது. ஜென்ம ராகு விலகிவிட்டார். அதனால் இந்த 2023 முடியும் தருவாயில் நம்மளுக்கு 20ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு ரிலீஃபுங்க. மனம் சம்மந்தப்படும், அப்படியே ஃப்ரீயாக ஆயிடுவீங்க. மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், இனிமேல் தொந்தரவு பண்ணிச்சிங்க பாருங்கள். உடல் உபாதைகள் முதல்ல மனுஷனுக்கு வாழ்வாதாரமே நோய் நொடி இல்லாமல் வாழணும். அந்த நோய் நொடியிலேருந்து முதல்ல விலக போகிறோம். இந்த டிப்ரெஷன் முதல்ல மன அழுத்தம் முதல்ல வர வேண்டியதே, முதல்ல ஒரு மனுஷனுக்கு வர வேண்டியதே மன அழுத்தம் வந்துட்டாவே நோய் எல்லாம் வந்துடும். வேறு எதுவும் வர தேவையில்லைங்க. மனுஷனுக்கு மன அழுத்தம், நான் எனக்கு இது வந்துடுச்சு அப்படின்னு ஒரு எண்ணம் முதல்ல தோண்டிட்டாவே அது தன்னால் சேர்ந்து வந்துடும். அந்த எண்ணம் விட்டு விலகுகின்றது என்று தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை சொல்கிறது. sani peyarchi என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
மகா sani peyarchi என்று சொன்னோம். திருநள்ளாறு என்று சொல்லக்கூடிய பகவான் வேண்டிக்கும் காகத் பஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்தக பிரச்சோதயாத். எவருக்கும் பயப்படனாலும் பரவாயில்ல, சனி பகவானுக்கு பயந்தே தீரணும். சனி பகவான் கர்ம காரகன் என்று சொல்வோம். அவர் கொடுக்க நினைச்சிட்டார்னா யாராலையும் அவங்கள தடுக்கவே முடியாது. ஏன்னா அவருடைய தாக்கம் அவ்வளோ இருக்கும். யாருடைய தாக்கத்தை விட சனி பகவானுடைய தாக்கத்தை யாராலும் சமாளிக்க முடியாது. அவ்வளோ சிறப்பு அவர். கர்மம்னா கர்மம், அவர் கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுத்துட்டு போவார். இப்பொழுது நடைபெறப்போகிற sani peyarchi உங்களுக்கு 11ஆம் பாவம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல, 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயர்கின்றார். ஏற்கனவே 10ஆம் இடத்தில் இருந்தார். 10ஆம் இடத்திலிருந்து இடம் பெயர்ந்து 11ஆம் பாவகத்தில் இடம் பெயரப் போகிறார். பெருமூச்சு விட்டுங்க சுவாமி, தயவு செய்து சொல்கிறேன், எல்லாருக்கும் மேஷராசிக்காரங்க அனைவருக்குமே இது ஒரு வெற்றி தரக்கூடிய sani peyarchi என்று தான் சொல்லணும். ஐயா, தொழில் இனிமேல் வளரக்கூடிய காலம்தான் சொல்லலாம். முதல்ல உடல் உபாதைகள் நீங்கப்படும், பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள், முதல்ல தொல்லைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய நாட்களாக நீங்கள் இந்த 2.5 வருஷம் நிம்மதி நிம்மதிங்க. எவர் தடுத்தாலும் சனி கொடுக்க எவர் தடுப்பார், அவ்வளவு ஃபேவருங்க. ஐயா மேசராசிக்காரங்க ஒவ்வொன்றா நீங்கள் எழுதிக்கலாம். திருமணம் ஆகவில்லையா, திருமணம் நடக்கப் போகின்றது. முதல்ல அதான் நான் சொல்லணும். ஒரு மனுஷன் நல்லா படிக்கலை, என் மாணவன் படிக்கலை, என் பிள்ளை படிக்காமல் இருக்காங்க சாமினா, இப்பொழுது நல்ல ஒரு எதிர்காலம் அவருக்கு உருவாகி விட்டது என்று தான் சொல்லணும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாக வரப்போகிறது இந்த மேஷராசிக்காருக்கு அனைவருக்குமே. தொட்டது துலங்குங்க, மனசில் நிம்மதி தெம்பாகவே பேசுகிறேங்க. நானே பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். மேஷராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். இருளிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. 99 பாகம் வந்தாச்சு. இந்த 20/12 தாண்டும் பொழுது நம்மளுக்கு 2023 நம்மளுக்கு ஃபேவர் ஃபேவர் ஃபேவர். மனசில் ஒரு தெம்பாக இருங்க, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தூக்கி போடுங்க. இருக்கிற இந்த விஷயத்தில் அனைத்தையும் கடந்த வந்த பாதையை அனைத்தும் தூக்கி கடை ஒரு மூட்டை கட்டிட்டு தூக்கி போட்டுருங்க. மனதளவில் இருந்து வந்த தேக்கத்தெல்லாம் தூக்கி போடுங்க. நமக்கு நல்லதே நடைபெறப் போகிறது என்பதை முதல்ல எண்ணத்தை உருவாக்கியிருக்கணும். ஐயா, வாரிசுதாரர்கள் இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டதையா, எனக்கு குழந்தை பேர் இல்லை. மேஷராசிக்காரங்க வேண்டதுக்கு எல்லாமே குழந்தை பேர் பெரிய பாக்கியம், சந்தான பாக்கியம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த சந்தான பாக்கியம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு வருகின்றது. இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே இன்னொரு குழந்தை கொடுத்துருவாருங்க. இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா 2 வருஷத்துக்குள்ளேயே இந்த 2.5 வருஷம் முடியிற தருவாயிலே 2 குழந்தை கொடுத்துட்டு போயிடுவார். நாம் கேட்க தேவையில்ல, அவன் தான் கொடுக்கணும். நாம் கொடுக்க கொடுமே சாமி, நான் குழந்தை பெற்றுக்கின்னு நான்லாம் எனக்கு இறைவன் கொடுத்தால் இறைவன் தான் கொடுக்கணும். ஒரு முதல்ல தெரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும். இறைவன் கொடுக்க எவராலையும் தடுக்க முடியாது. இவர் ஒருவர் கொடுத்தாவே போதும். சனி பகவான் ஒருவர் கொடுத்தாவே உங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவரோ யோகத்தில் அமர்கிறார். இப்போ 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 11ஆம் இடத்துல சிவனோட இடம் அது.
காலபுருஷ தத்துவத்தில் சிவனுடைய இடத்துல பகவான் சனி பகவான் அமர்வது பெரிய சிறப்பு. எல்லாருக்குமே சொல்லும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் கெடுதலான நேரங்கள் அனைத்தும் விலகிக்கூடிய காலமாக வந்துச்சு. நிம்மதி பெருமூச்சு. என்னென்னா அவரை சார்ந்து கட்டளை என்று சொல்ல, ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்தில் சொல்லக்கூடியது. அவர் 11ஆம் இடத்தில் இருந்து மேஷராசியை மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். அதனால் சற்று கவனம் தேவை. கட்டுப்பாடு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. இது வரைக்கும் நாம் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துட்டோம். இனிமேல் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வந்துடுறோம். அவருடைய பார்வை எங்கெங்கு பதிகிறதோ அந்த கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் சென்றுருவோம். அதாவது வாட்ச் அப்படின்றோம்ல, கண்காணிக்கப்படுகின்றனர். இந்த இதில் டிவியில் கூட சொல்லுவாங்க அடிக்கடி, உங்களுக்கு நாங்கள் வந்து கண்காணிச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கண்காணிப்பில் தான் நாம் இருக்கின்றோம். அதில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இறைவன் நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்கான். அவருடைய பார்வை மூலியமாக நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறார். ஐயா குழந்தை பேர் இல்லையா? குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் தொந்தரவு, உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவுகள் கண்டிப்பாக விலகும். நீங்கள் தூக்கி போடலாம். எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் திங்க் பண்ண அவசியமே இல்லை. மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம், இது வரைக்கும் உறவினரிடம் இருந்து வந்த பகை, ரொம்ப கடுமையான பகை, எல்லாரும் விட்டுட்டு விலகிட்டு இருந்தாங்க பாருங்க, அவையெல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தாயாரிடம் வந்த கசப்பு முதல்ல சொல்லலாம். ஏன்னா முதல்ல அதை தான் பிரச்சனை. தாயாரிடம் வந்த கசப்பும் தந்தையாரிடம் இருந்த மன அழுத்தமும் இனிமேல் விட்டு விலகும். அவர்கள் எல்லாம் வந்து சேரப்போகிறாங்க நம்மகிட்ட. சரி விடு, நம்ம குழந்தை தானே தப்பு பண்ணிட்டா, நம்ம திருத்திக்கலாம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு அவங்களே வருவாங்க. இந்த காலம் ஒரு பொன்னான காலம் என்று தான் எடுத்துக்கணும் ஐயா. ஏன்னா சனி பகவான் ஒருவர் இருந்தாவே போதும் உங்களுக்கு. ஃபேவர் என்றால் அவர் தான். எவர் ஒரு கடினமான ஒரு 10க்கும் 11க்கும் உடையவர் இப்போது 11ஆம் பாவகத்தில் அமர்வது மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லுவேன். நிம்மதி பெருமூச்சு விட்டுக்குங்க. அவர் 7ஆம் பார்வையாக நமது 5ஆம் இடத்தை பார்க்கின்றார் ஐயா. முக்கியமாக தேவை 5ஆம் பாவகம் என்பது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய, இந்த சொல்லுவாங்களாம், முக்கியமான ஒரு இடம்னா அந்த இடம்தான் நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம். முக்கியமாக குழந்தை பேர் என்று சொன்னால் வேறு யாரும் கொடுக்க தேவையில்லை, சனி பகவான் ஒருவரே கொடுத்துனா. அதனால தான் சொல்கிறேன், அவர் பார்வைக்கு அவ்வளோ தெளிவு உண்டு. மனிதன் இப்படி தான் வாழணும் வாழக்கூடாதுன்னு சொல்கிற கொள்கைக்கு அவர் தான் நாம் ஆட்கொள்வார். அதே மாதிரி நம்மளுடைய பார்வையிலிருந்து அந்த 7ஆம் பார்வை அந்த நேரடியாக வந்து 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, இது வரைக்கும் நம்ம பூர்வ புண்ணியம் வலுக்கலை, நாம் முன்னோர்கள் செய்து வந்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கலனா இனிமேல் கிடைக்கும் ஐயா. புதிய வீடு வாங்கக்கூடிய, ஒரு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் ஐயா. இல்லை நம்மளுடைய சொன்ன நம்ம தந்தையார் வழி வந்த சொந்தங்கள் ஏற்பட்ட நினைவிருக்கும் பாருங்க. இடம், அந்த சொந்தம் இல்லைன்னு வந்து சொல்கிறோம் பாரு, சொந்தம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்போ இல்லை அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஒரு திருமணம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும்.
ஆமாம், தந்தையாருடைய வழி வழியில் நம்மளுக்கு அந்த பாக்கியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. முக்கியமாக அதை தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய பார்வை எங்கெங்கே பதிகிறதோ அந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்திடுவார். இது வரைக்கும் நம்ம அவங்கள ரொம்ப பகை பாராட்டக்கூடிய காலமாக இருந்து வந்தது. அந்த பகை பாராட்டக்கூடிய காலங்கள்லேருந்து நாம் விடுபட்டு வெளியே வந்துடுவோம். நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் சாமி. நாம் வீட்டில் இது வரைக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணலை, சொந்த வீட்டை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணல, ஒரு பெயிண்ட் அடிக்கலை, சுண்ணாம்பு அடிக்கலை அப்படின்ற பட்சமாக இருந்தால் அங்கங்கே வீர்சல் விட்டு போயிருக்குது, மழையின் காரணமாக அங்கங்கே தேங்கப்பட்டது. இனிமேல் அந்த வேலைகளை எடுத்து தொடரப்போகிறோம். இல்லை புதுமனை புகுவிழா என்று சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஐயா தெம்பாவே சொல்கிற சுவாமி, மேஷராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். ஏன்னா ஒரு மனுஷன் சொல்கிறான்னா அந்த வீடியோ சொல்லும் பொழுது அந்த வீடியோ சொல்கிறக்கூடிய ஆள் எப்படி இருக்கார், அந்த தன்மையை எதிராளிக்கு நல்லா நிரூபிக்கும். நல்லது ஒரு காலங்க. இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு மேன்மை தரப்போகிறார் சனி பகவான். அதே பாகத்தில் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்த நம்மளுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். இதுவரைக்கும் உடல் உபாதை, அதான் சொன்னேன் என்ன, இதுவரைக்கும் உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவுகள் அனிமே மேலே விலக போகுதுங்க. முதல்ல அதான் சொல்லணும். அந்த உடல் உபாதைகள் வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். ஒரு நிம்மதி பெருமூச்சு. இது வரைக்கும் நம்ம உடம்புல எப்படியோ எப்படி தான் இந்த நோயெல்லாம் வந்ததுன்னு தெரியல, இந்த நோய் விலகுச்சு, எப்படி விலகுச்சுன்னு கூட தெரியாது. ட்ரீட்மெண்ட்டு நாமும் பல நாட்களாகவும் பல வருடமாக எடுத்துருப்போம். ரொம்ப வருஷமாக நாம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டு நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கல. ஆனால் இப்பொழுது அந்த ஒன்று சொல்லுவாங்களே, வெற்றி தரக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்தை பார்க்க போகிறார். எதிரி, கடன் தொல்லை, நோய் இவை எல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஃப்ளெக்சிபிள் மைண்டுங்க உங்களுக்கு. போங்க, இனிமேல் எந்த இடத்துலையும் நாம் வாழலாம். ஐயா, கோபுரத்திலையும் வாழக்கூடிய தன்மை மேஷராசிக்கு உண்டு. அதே குடிசையிலையும் வாழக்கூடிய தன்மை மேஷராசிக்கு உண்டு. இல்லாமல் இருந்தாலும் அவங்க நல்லா வாழ்வாங்க, இருந்தாலும் நன்றாக வாழ்வார்கள். இவர்களை தவிர்த்து வேறு யாரும் சொல்லக்கூடாது. வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். ஐயா, சனி பகவானை சேரப்போகுது. உங்களுடைய வெற்றிக்கு அனைத்துக்கும் அவரே முதல் மூலதனம் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தொந்தரவு என்பது நம்மளுக்கு விலகப் போகிற. லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமரக்கூடிய இடத்தில் அவர் லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. ஒரே வார்த்தை தான் சொல்லலாம். மேஷராசிக்காரங்க இந்த 2.5 வருஷம் ஒளிரக்கூடிய காலம்தான், பின்தங்கி போகக்கூடிய காலம். இது வரைக்கும் யாரும் வீடுமனை வாங்கலை, தொழிலில் நான் முன்னுக்கு வரலை, வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னவர்கள் அனைவரும் இனிமேல் வெளியே வரப்போகிறாங்க. நிம்மதியாக ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, ஏற்கனவே அவங்களுக்கு ஜென்மகுரு ஜென்மகிராகலாம் நடந்து முடிந்து விட்டது. இதை ஒன்று மட்டும் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் காலத்தை வைத்து அடிப்படையாக சொல்லி தான் நாம் பஞ்ச் பண்ணோம்.
இந்த தெளிவில் சனி பகவான் நம்மளுக்கு மேலும் கொடுக்க ரெடி ஆயிட்டார். நல்ல ஒரு sani peyarchi என்றால் இது மகா sani peyarchi தான். உங்களுக்கு வெற்றி தரப்போகிறது. வாழ்வில் என்னென்ன கிடைக்கலையோ இது வரைக்கும் ஐயா, சின்ன பொருளாகட்டும் பெரிய பொருளாகட்டும், ரொம்ப நாளாக இந்த ஆண்டு வந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இது வரைக்கும் இரண்டாவது திருமணத்துக்கு தள்ளி போயிருந்தங்க பாருங்க, ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருக்கோம், திருமணம் தடை என்று சொல்லக்கூடியவருக்கு அனைவரும் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். குழந்தை பேறு அமையக்கூடிய காலமாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த 2.5 ஆண்டுகள் அமையும் என்பதை நான் சொன்ன புத்துணர்ச்சியுடன் சொல்கிறேன். ரொம்ப சிறப்பு தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சிறப்பென்றால் இந்த 2023 20/12/2023 நடைபெறும் sani peyarchi மகா sani peyarchi வாக்கியப்படி உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய sani peyarchiயாக அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமானை வழிபட வழிபடவும், பெருமாளை வழிபடவும் வழிபடவும், முருகப்பெருமானை வழிபடவும் உங்கள் வெற்றி வாழ்வில் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.